Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel home stitching by Kavya. இன்றைக்கி நம்ம வந்து என்னோடய கடை க்ளீனிங் விலாக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் கடை வந்து ஸ்டார்ட் பண்ணி பத்தாந்தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ ஒன்பதாந்தேதி, பத்தாந்தேதி, பதினொன்று இந்த மூணு நாளில் என்னென்ன நடந்துச்சு, எப்படி எப்படிலாம் ப்ராசஸிங் போச்சு அப்படின்னு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன மோட்டிவ் தான். அதோட புதுசாக வந்து கடை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு இருக்கும்போது அதில் வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து தேவை, நம்ம எவ்வளோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் வந்து இப்போ பழச பழைய கடையில் இருக்கும்போது கபோர்ட்ஸ் எல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே அவங்க வந்து வச்சுருந்தாங்க, கண்ணாடி மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் தான் நாங்கள் வந்து துணியெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். கபோர்டும் வந்து ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் வந்து இருந்துச்சு. ஸோ அதில் வந்து கட்டிங் அப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னொன்று வந்து நீளமாக ஒரு டேபிள் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நாங்கள் கட்டிங்க்காக யூஸ் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் மிஷின் மட்டும்தான் எங்கள் கடைக்கு வந்து எடுத்துகிட்டு போனோம். மிஷின்னு, துணி, நம்ம டைலரிங் திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். அவ்வளோதான். அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் பண்ணோம். ஸோ இந்த கடைக்கு வந்ததுக்கப்புறமா நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்றத உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றது கூட உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நாங்கள் கடை வந்து புதுசாக போகும்போது நாங்கள் இருந்த கடைக்கு வந்து பத்தாயிரரூபா அட்வான்ஸ், புதுசாக கடைக்கு போகும்போது ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸ். ஏன்னா அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வாடகை as usual six thousand, eight thousand, three thousand, four thousand இந்த மாதிரி இருக்கும். அது நாம தான் பேசி நம்ம வந்து வாங்கிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐம்பதாயிரரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோமா. நெக்ஸ்ட் வந்து கபோர்ட்ஸ்க்காக தான். பொதுவாக அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்குது. ஆனால் நாங்கள் போட்ட கபோர்ட்ஸ் வந்து அதில் ஒரு பாதி அளவுக்கு தான் பாதி அளவுக்கு தான் போட்டிருக்கோம். அதனால் நான் வந்து அதோட விலாக் வந்து கண்டிப்பாக எடுக்கிறேன். உங்களுக்கும் வேணும், நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கபோர்ட்ஸ்க்கு கபோர்ட்ஸ் எல்லாம் இப்போல்லாம் வாங்கவே முடியாது அப்படின்னு, ஏன்னா நார்மல் பீப்புள்ஸ் வாங்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரேட்டுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரே ஒரு டேபிள், டேபிள்னால் கண்ணாடி டேபிள், மேலே வந்து கட்டிங் பண்ணுற மாதிரி, கீழே வந்து கண்ணாடி, அதுக்குள்ளே ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு. நாங்கள் வந்து யோசித்தோம், ஓன்லி டைலரிங் மட்டும் இல்லாமல் அதில் புக்ஸ் ஐட்டம்ஸு, ஏன்னா ஸ்கூல் பக்கத்தில் தான் அந்த கடை, புக்ஸ் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறமா ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கடை ஸ்டார்ட் பண்ணும்போது யோசிச்சது தான். அதனால அந்த கண்ணாடி இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா சரியாக போகும் அப்படின்னு வந்து கண்ணாடி டேபிள் வந்து வாங்கினோம். அதோட கபோர்ட்ஸ் வந்து வாங்கினோம். ஸோ கபோர்ட்ஸில் வந்து துணி, அதே மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் ரெண்டுமே மிக்சிங் பண்ணி வச்சுக்கிற மாதிரி வந்து வாங்கினோம். அது கூடவே வந்து இந்த ஸ்டீலில் வந்து வாங்கினோம். அது வந்து அது பேரெல்லாம் அவ்வளோவா எனக்கு தெரியாது. ஸோ அது மூணுமே வாங்கினோம். அதுக்கே டுவெண்ட்டி தௌசண்ட் ஆச்சு. பாருங்கள், இந்த கபோர்ட்ஸ் தான். இது பேர் வந்து அவ்வளோவா எனக்கு தெரியாது, தெரியும் ஆனால் அவ்வளோவா தமிழில் வந்து தெரியாது. ஸோ மிஷினெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம். கபோர்ட்ஸும் வந்து ஃபஸ்ட்டே வாங்கி வச்சிட்டோம். ஏன்னா நம்ம வந்து துணியெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னு இருக்கும்போது நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் கபோர்ட்ஸ் வந்து வாங்கினோம். வாங்கி கடைக்கு வந்து அப்படியே வந்து வச்சிட்டோம். ஆனால் பூஜை பண்ணும்போது துணியெல்லாம் எதுவுமே அடக்கலை.
பூஜை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமா நாங்களே வந்து அன்றைக்கி ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க் தான். மதியத்துக்கு மேலே வந்து ஸ்டிச்சிங் வந்து ஒர்க் வந்து பண்ணோம். ஸ்டிச்சிங் வந்து ஏன்னா கடை திறக்கும்போது ஸ்டிச்சிங் ஒர்க் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் பண்ணிட்டோம். நான் வந்து இந்த விளாக் ஃபுல்லாக எடுத்தது வந்து நான் இது சொல்லலாம் அப்படின்னு தான் எடுத்தது. ஆனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னு சொல்லிகிட்ருக்கேன். அவங்க வந்திருக்காங்க இல்லையா, ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து திருநங்கைகள். ஸோ அவங்க வந்து கடைக்கு வந்திருந்தாங்க. ஏன்னா புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால அவங்களே தேடி வந்திருந்தாங்க. நாங்கள்லாம் கூப்பிடல. ரோட்டில் போயிட்டுருக்கும்போது அவங்களே வந்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு காசு கொடுங்கன்னு கேட்டாங்க. நானும் வந்து என்கிட்ட இருந்தது அப்போது வந்து நூற்றி இருபது ரூபாய் என்னமோ இருந்துச்சு. நூற்றி பத்து ரூபாய் கொடுத்தேன். ஆனால் அவங்க வந்து அது எனக்கு பத்தலை அப்படின்னு வந்து ஒரு சாரீ எடுத்துட்டாங்க. ஸோ நாங்களும் வந்து எதுவுமே பேசிக்கல. சாரீ கொடுத்துட்டு பூஜையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த கடை வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து க்ளீன் பண்ண வந்தாச்சு. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்குல்ல, எல்லாமே கீழே இருக்கிறது மட்டும் கூட்டி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போ முக்கியமாக நான் சொல்கிற விரும்ப விரும் விரும்புகிற ஒரு விஷயம் வந்து எனக்கு சாரீ வந்து செட்டே ஆகலை. ஏன்னா ரொம்ப வெயில். எப்போ தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போய் ட்ரெஸ் சேஞ்சும் பண்ணி வந்துட்டேன். இப்போ வந்து இன்னும் வந்து என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். லைனிங்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா லைனிங்ஸ் வந்து வேறு யார்கிட்டையும் வாங்கிட்டு வர முடியாது அப்படின்றதுனால நாங்களே வந்து பண்டலாக லாட் லாட்டாக வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். அது கூடவே ஃபேன்சி ஐட்டம்ஸும் இந்த புக்ஸ் ஐட்டம்ஸும் வந்து வாங்கிட்டு வந்தோம். அதுக்கே வந்து தேர்ட்டி தௌசண்ட் ஆச்சு. இதெல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஸ்டிச்சிங் ஒர்க் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு நான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு உங்களுக்கு பாதி பேருக்கு தெரியும், தெ பார்க்காதவங்களுக்கு தெரியாது. அதனால அது கூடவே நான் வந்து இன்னும் ஃப்ராக்ஸ் ஐட்டம்ஸு ரெடிமேடில் வந்து நிறைய வைக்கணும் இல்லையா. ஏன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒன்று இந்த மாதிரி தைக்கிறது மட்டும் பத்தாமல் நமக்கு வந்து ரெடிமேடில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ வந்து பா ஒரு த்ரீ தௌசண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃப்ராக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்கேன். பார்க்கலாம், இன்னும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்னும் நிறைய நிறைய புது புது விஷயங்களை வந்து நான் வந்து பார்க்கணும், சந்திக்கணும். டெய்லரிங் ஒர்க்கில் நம்ம வந்து ஒரே இடத்துல வந்து இருக்கவே கூடாது. இப்போ ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஸ்டிச்சிங் ஒர்க் மட்டும் இல்லாமல் ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம வந்து வெளியே கொண்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டெய்லரிங் ஒர்க்கில் நம்ம சாதிக்கலாம். ஸோ வீட்டில் தைக்கிறவங்க கடை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா ஒரே ஒரு டேபிள் இருந்தால் கூட போதும். ஏன்னா குட்டி கடையாக இருந்தாலும் சரி, பெரிய கடையில் கடையாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து மூணு பேர் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னு இருக்கும்போது எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. அதோட சாரீ எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ எங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ் வந்து நிறைய தேவைப்படும் அப்படின்னு தான் நான் வந்து ரெண்டு வாங்கினேன்.
பெரும்பாலும் ஒரு சின்ன டைலர் சின்ன குட்டி கடை வச்சுருக்கீங்க, இல்லை இப்போ ஒரு இது டைலரிங் கடை ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிறவங்க ஒன்றே ஒன்று வாங்கிக்கோங்க. டேபிள், கட்டிங் டேபிளும் அதே மாதிரி இந்த கபோர்ட்ஸும், கபோர்ட்ஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. ரெண்டுலேயும் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எப்போவுமே அமௌண்ட் வந்து எப்படி சேமிக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வீடியோஸ் வந்து வரும். ஆனால் பப்ளிக்காக வந்து போட முடியாது, மெம்பர்ஷிப்பாக தான் நான் வந்து போடுவேன். ஸோ அப்போ போடும்போது நான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். நீங்கள் மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்ன, கடையெல்லாம் பூஜை பண்ணியாச்சு. அன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஸ்டிச் பண்ணேன். கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த கடையில் இருக்கும்போதே கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்து நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி அன்றைக்கி வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வந்து ச சம்பாதிச்சேன். அது கூடவே வந்து சாரீஸ் கூட ரொம்ப நல்லா சேல் ஆச்சு. கடைக்கு வந்திருந்தாங்க இல்லையா, ஏன்னா புதுசாக வந்திருக்கவங்களுக்கு வந்து தெரியாது நாங்கள் கடையில் வந்து சாரீஸ் கூட சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. ஏன்னா அந்த கடையில் இருக்கும்போது அவ்வளோவா யாருமே ஏற மாட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து கடையை சாரீஸ் கூட நல்லபடியாக சேல் ஆச்சு. நெக்ஸ்ட்டு நாள் வந்து கடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காலையிலேயே வந்து கடையெல்லாம் க்ளீன் பண்ணி ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுதாங்க, அவ்வளோதான். டைலரிங் பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் தைச்சாலும் சரி, கடையில் ஸ்டிச் பண்ணாலும் சரி, நம்ம ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம் அப்படின்னா, கடை அப்படின்றது வந்து ஒரு வேலையாக நம்ம வீட்டில் எல்லாமே வேலைகள் வந்து முடிச்சுட்டு வந்து கடையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் ஒர்க்கை. வீட்டில் இருக்கும்போது நம்ம கூட்டு குடும்பமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வேலை வந்து பண்ணலாம் டெய்லரிங் ஒர்க். அதுவும் பண்ணிகிட்ருக்கும்போது அதை எடுத்துக்கொடு, இதை எடுத்துக்கொடு, இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு வந்து நிறைய வேலைகள் வந்துகிட்டே இருக்கும். நார்மல் பீப்புள் நார்மலாக இப்போ ஃபேமிலி மட்டும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆச்சும் நீங்கள் வந்து வேலைகள் வந்து பண்ணலாம். ஸோ அது நான் சொல்ல முடியாது, நானும் வீட்டில் இருக்கும்போது ஜாயிண்ட் ஃபேமிலி தான். ஆனால் வந்து அப்போது அப்போது வந்து அவ்வளோவா இல்லை வேலையெல்லாம் எனக்கு. ஜாயின்னா அத்தா மாமா பா குழந்தைங்க ஹஸ்பண்ட் நான், அவ்வளோதான். குழந்தைங்கள பார்த்துட்டு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அவங்கள பார்த்துட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்னும் என்ன சொல்லணும், இன்னும் என்ன சொல்லணும், நீங்கள் கடை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் ஒர்க்கில் கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய பேர் கண் வந்து படும், கண் திருஷ்டி இதெல்லாம் நீக்கணும். நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் மட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, பார்த்தியா அவள் வீட்டில் தைச்சிட்டு இருந்தா இப்போ கடை ஸ்டார்ட் பண்ணிட்டா, எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகிருக்கிறா அப்படின்னு வந்து கண் திருஷ்டி கண்டிப்பாக வரும். ஸோ அது வராமல் இருக்கணும் அப்படின்னா அப்பப்போ நம்மளை நாம தான் பார்த்துக்கணும், மிஷினையும் நாம தான் பார்த்துக்கணும், கடையும் நாம தான் பார்த்துக்கணும். ஸோ இது கூடவே நீங்கள் வந்து இன்னும் மென்மேலும் வந்து ஒரு படி எடுத்து வச்சுக்கிட்டே இருங்க. வீட்டில் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கடை வைக்கணும் அப்படின்னாலும் அவசியமே இல்லை. வீட்லேயே நீங்கள் வந்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா கடை வைக்கிற அளவுக்கு நான் வந்து அவ்வளோ பெரிய டெய்லர் இல்லை அப்படின்னு வந்து மட்டும் யோசிக்காதீங்க. வீட்டில் தைக்கிறவங்களெல்லாம் சின்ன டெய்லரும் கிடையாது, கடை வச்சுருக்கிறவங்கெல்லாம் பெரிய டெய்லர்ஸும் கிடையாது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அவ்வளோதான், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒருத்தர் வீட்டில் வந்து வீட்டில் இருந்து தான் ஸ்டிச் பண்ணணும், நீ ஸ்டிச்சிங் பண்ணுறியா வீட்டில் இருந்து பண்ணு, கடைலாம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி அதை நேசிச்சுக்கிட்டே லவ் பண்ணிக்கிட்டே நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் நடக்கும். Thanks for வாட்சிங் sisters. Thank you. Tata, bye.